ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை இந்த அருமையான காலை வேளையில யார் பேச்சை துவங்கினாலும் எஸ்ராயரை நினைக்காம அவங்க பேச்சை துவங்கவே முடியல. முடிக்கும் போதும் துவங்கும் போதும் ஒரு நபரை நான் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கும்போது யோசித்தேன், இந்த உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் ஊர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொ பேர் சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு உண்டு. அப்படி ஒரு காலகட்டத்தில் எந்த ஒரு ஒரு ஊழியக்காரர்களும் ஒரு சாதனையாளர்களும் சாதிக்க முடியாத ஒரு பெரிய சாதனையை செய்துட்டு இன்னும் நம் மனதில் நீங்காத இடத்தோடு இருக்கிற நம்முடைய பேராயர் டாக்டர் எம் எஸ்ரா சர்க்கரம் அவர்களை நானும் நினைவு கூர்றதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா இதெல்லாம் அவங்க ஆரம்பித்து வச்சுட்டு போன காரியங்கள் இன்னைக்கு அவருடைய மகள் சகோதரி அதை தொடர்ந்து இன்னும் சிறப்பாக அழகாக செய்கிறாங்க. ஒரு பாக்ஸ் போட்டு அதில் ஸ்டிக்கரிங் பண்ணி ஒரு கரெக்டாக எல்லாத்தையும் பிரித்து அழகாக உட்கார வச்சு சகலமும் ஒழுங்கும் கிரமமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தேவனுடைய ஆலயத்தில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லுது. அது மாதிரி சகலம் இங்கே ஒழுங்கும் கிரமமாக இருக்கிறத பார்க்கும்போது உண்மையிலேயே சந்தோஷமாக இருக்குது. இங்கே வாங்குறதுக்கு நிறைய பேர் உட்கார்ந்துருக்கிறீங்க, இங்கே கொடுக்கறதுக்கும் நிறைய பேர் உட்கார்ந்துருக்கிறீங்க. ஆனால் வாங்குறவங்களுக்கு நான் ஒன்று சொல்லுவேன், வேதம் சொல்லுது வாங்குறதை பார்க்கலும் கொடுக்கறது நல்லது அப்படின்னு சொல்லி சொல்லுது. நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கங்க, நீங்கள் இன்னைக்கு இருக்கிற நிலைமையில உங்களுக்கு கீழே இன்னும் கோடி பேர் இருக்கிறாங்க. நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவியை அங்கே உங்களால் முடிஞ்ச சின்ன காரியத்தை அங்கே செஞ்சிடணும். செஞ்சிட்டிங்கன்னா இது உங்களுக்கு சரியாக போயிடும். ஏன்னா உங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன காரியத்தை நீங்கள் உங்களுக்கு ஒத்தாசையாக உதவியாக செஞ்சிடணும். இது வந்து இந்த டிசம்பர் மாதம் உலகமெங்கும் கிறிஸ்துமஸ் கொண்டாடப்படுற ஒரு காலம். உங்களுக்கு தெரியுமா, உலகத்தில் உலகத்தில் உள்ள அத்தனை நாட்டிலையும் கொண்டாடுற ஒரு பண்டிகை இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் அது கிறிஸ்துமஸ் தான். அது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிறந்த தினத்தை தான் உலகம் முழுவதும் சந்தோஷமா கொண்டாடுது. அதை விட சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, அந்த மாதத்துல தான் அதிகமான ஏழைகளுக்கு எளியவர்களுக்கு உதவிகள் போய் உலகம் முழுசும் போய் சேருது. உலகம் முழுசும் பல கோடி மக்களுக்கு இதை போல அங்கங்க கூட்டம் கூடி கூட்டம் கூடி அவங்களுக்கு தேவையான வாழ்வாதாரத்துக்குரிய உதவியை செய்யறது அந்த கிறிஸ்தவ சமூகம். அதனால அவங்களை எல்லாரையும் அந்த நாள்ல நான் வாழ்த்துறதுல சந்தோஷப்படுறேன். அதே போல இன்னைக்கு உலகமெங்கும் நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு சேரிட்டி இன்ஸ்டிடியூஷன், ஸ்கூலு, காலேஜு, ஒரு ஆர்ஃபனேஜு, ஒரு எய்ட்ஸ் ஹோமு, ஒரு கேன்சர் ஹோமு, இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல்ஸ், இந்த மாதிரி பல வகையில் இன்னைக்கு இந்த ஜனங்களுக்கு, உலகத்தில் இருக்க மக்களுக்கு, வறியவர்களுக்கு, ஏழ்மை நிலையில் உள்ளவர்களுக்கு உதவி செய்யறதுக்குன்னு இன்னைக்கு கிறிஸ்தவ நிறுவனங்கள் இந்தியா முழுசும் உலகம் முழுசும் இன்னைக்கு செயல்பட்டு இருக்கிறாங்க. அது காரணம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்ன வசனம், இந்த சிறியர்களுக்கு நீங்கள் எதை செய்கிறீர்களோ அதை எனக்கே செய்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போறாரு. ஏழைக்கு இறங்குறவன் எனக்கு கடன் கொடுக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கிறாரு. என்ன சொல்லிட்டு போயிருக்கிறாரு? ஏழைக்கு இறங்குறவன் எனக்கு கடன் கொடு, கடவுளுக்கே கடன் கொடுக்குற வேலையை தான் இங்க இருக்கிறவங்க செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அதை போல இந்த மாதத்துல நிறைய பேர் அந்த காரியங்களை செய்துட்டு இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் ஒரே ஒரு காரணம் என்ன தெரியுமா? இந்த உலகத்துல இயேசு கிறிஸ்துன்னு ஒரு தெய்வம் பிறந்து இந்த மக்களுக்காக தன்னுடைய இந்த பூமிக்கு வந்து மக்களுக்காக வாழ்ந்து மக்களுக்காக தன்னுடைய உயிரை கொடுத்து இன்னைக்கு மக்களுக்காக பரிந்து பேசிக்கிட்டு இருக்க ஒரு தெய்வம். யோவான் மூணு பதினாறு சொல்லுது, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கும் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவன் அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லுது. அவரை தந்தருள்னா அந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே உங்களுக்கு முதல்ல தந்திருக்கிறார். இதெல்லாம் ரெண்டாவது, இதெல்லாம் ரெண்டாவது. நீங்க முதல்ல அவரை பாருங்க, அடுத்தது இந்த பொருட்களை பாருங்க. கொடுக்கறவங்களும் அவரை நினைச்சுதான் உங்களுக்கு இந்த காரியங்களை செய்யறாங்க. அதனால அந்த தேவனுடைய அன்பு பெரிய அன்பு. இன்னைக்கு உலகத்துல முதல் முதல் கொடுக்கப்பட்ட ஒரு பெரிய பொக்கிஷம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா அது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அது எல்லாருக்கும் இலவசமா ஆண்டவர் கொடுத்துட்டு போயிருக்கிறாரு. அதனால சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் தேவனுடைய காரியங்களை நம்ம கண்டிப்பா செய்யணுங்கிறதுனால இன்னைக்கு இந்த காரியங்கள் எல்லாம் சந்தோஷமா செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அதனால சந்தோஷமா நீங்க இதை வாங்குங்க, சந்தோஷமா நீங்களும் நாலு பேருக்கு உதவி செய்யுங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இங்க இருக்கிற எல்லாருக்கும் என்னுடைய கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள். ஏன்னா செய்யறதுக்குன்னு ஒரு கூட்டம் இன்னைக்கு வந்து இந்த பகுதியில் உட்கார்ந்து தங்களுடைய செல்வங்களாலும் தங்களுடைய ஆச காரியங்களாலும் அந்த காரியத்தை செய்யறாங்க. நான் காலே சி கோபிநாத் அப்படிங்கிறத பத்தி இன்னைக்கு தான் நான் சொன்னாங்க. அவங்க இந்த ப்ரோக்ராமுக்குரிய எல்லா காரியங்களையும் அவங்க முன்னெடுத்து செய்யறாங்கன்னு கேட்கும்போது நிறைய சந்தோஷமா இருக்கு. அதனால அதுக்குரிய பலனை ஆண்டவர் உங்களுக்கு நிச்சயமாய் தருவார். வாங்குற நீங்களும் கிறிஸ்துமஸை சந்தோஷமா கொண்டாடுற போது ஒன்னே ஒன்று யோசிச்சு பார்க்கணும், எதுக்காக சும்மா இருக்கிறவங்களை கூப்பிட்டு இப்படி பொருட்களை தராங்க அப்படிங்கிறத நீங்க கண்டிப்பா யோசிச்சு பார்க்கணும். யாருமே செய்யலை, என்ன கிறிஸ்தவங்களை தவிர யாருமே இந்த மாதிரி காரியங்கள் செய்யலை. நான் சொல்றது பெரிய அளவுல செய்யறத சொல்றேன். அப்ப எதுக்காக செய்யறாங்க? அப்ப ஏதோ ஒரு அன்பு அவங்கள நெருக்குது, உங்களுக்கு அதை செய்யணும் அப்படின்னு சொல்லி. அந்த அன்பு என்னன்னு கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா உங்களுக்கு ஒரு பெரிய விடிவு காலம், ஒரு பெரிய எதிர்காலத்தை ஆண்டவர் உங்களுக்கு கட்டிடுவார். ஆமென். Thank you.